ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சின்ன வெங்காய காரக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா வாய்க்கு உணர்த்தி ஏதாவது சாப்பிட்ணுன்னா இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான வெங்காய காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். காரக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரிஞ்ச உடனேயே ஒரு கையளவு சின்ன வெங்காயம், ஏழு எட்டு பூண்டை ரெண்டு ரெண்டாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோடவே ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழத்தை நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்த்தும் போது குழம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிடைக்குங்க. இப்போ தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த ஆயில்லையே நல்லா சுருள சுருள தக்காளியை வதக்கிக்கலாம். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி வரணுங்க, அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நல்லா இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு தொக்கு மாதிரி ஃபார்ம் ஆகி வரணும். இந்த அளவுக்கு கலந்துட்டு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தக்காளி பழமும் அரைச்சி சேர்த்துருக்கோம். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரை அலசி இன்னி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்துக்கலாம். குழம்பு நல்லா கொதி வரட்டுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி குழம்பும் நல்லா திக்காகி கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் விட்டுருந்தேன். இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். நல்லா குழம்பு திக்காகி சூப்பராக எண்ணெய் எல்லாம் செப்பரேட் ஆகி நம்மளோட வெங்காய காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. பார்க்கும்போதே டெம்டிங்காக இருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க.
இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம காரக்குழம்புக்கு டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க வெல்லம் சேர்க்கறனால. உங்களுக்கு இனிப்பு சுவையெல்லாம் வராது. இதோடவே அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட செம்ம சூப்பராக இருக்குங்க. ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. செம்ம டேஸ்டியான சின்ன வெங்காய காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்ப வெளியவே நீங்கள் ஒரு மூணு நாள் போல் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் கூட இந்த குழம்ப நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் டேஸ்டி அண்ட் சிம்பிளான சின்ன வெங்காய காரக்குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.